வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போது நம்ம பேச போகிறது தமிழ்நாட்டினுடைய ஒரு வாழ்வாதார பிரச்சனை குறித்து. தமிழ்நாட்டினுடைய எந்த அடிப்படை விஷயங்களுக்கும் ஒன்றிய அரசிலிருந்து வரக்கூடிய எந்த நிதியும் வருவது கிடையாது. தமிழ்நாட்டிற்கிருந்து வரி செல்கிறது, மீண்டும் அங்கே நமக்கு வந்து பணம் வர்றதில்லை. இங்கேருந்து ஜிஎஸ்டி செல்கிறது, அங்கேருந்து வர வேண்டிய பணம் வர்றதில்லை. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய சேதாரம், மிகப்பெரிய பேரிடர், இப்போ தூத்துக்குடி பெருவெள்ளம், சென்னை பெருவெள்ளம், இது போன்றியான நேரங்களில் நாம் கேட்ட தொகையிலிருந்து பத்து விழுக்காடு கூட நமக்கு திருப்பி வருவதில்லை. வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டு கொடுக்குற தொகை கொடுக்குறாங்களே ஒழிய ஒரு அசம்பாவிதம், ஒரு இயல்புக்கு மீறிய ஒரு பேரிடர் நடைபெற்று விட்டது என்று எது சொன்னாலுமே நமக்கான பணத்தை டெல்லி தருவதாக இல்லை. இந்த நிலையில்தான் இன்னொரு விஷயத்தில் ரொம்ப வெளிப்படையாக நாடாளுமன்றத்தில் அவர்களே பதிந்த விஷயம் இது. நாம் அரசியலாகவோ விமர்சனமாகவோ வைக்கலைங்க, அவங்க சொன்ன விஷயத்தை நான் அப்படியே சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தமிழ்நாட்டுக்கு அம்மா பைசா கிடையாது, சல்லி பைசா உங்களுக்கு தர முடியாது, ஒரு பைசா கூட தமிழ்நாட்டுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பவர் யார் என்றால், இந்த ஒன்றிய அரசு, இந்த பாரதிய ஜனதா அரசு இருக்கு இல்லையா, இதனுடைய அமைச்சர். நான் பேர் பார்த்து அப்படியே படிச்சிடுறேன். அவர் யாருன்னா, வீட்டு வசதி, சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை இணை அமைச்சர் திரு தோகன் சாகு, இதுதான் அவர் பேர். இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு ஒரு பைசா கூட தர முடியாது அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்கார். எதற்கு? மெட்ரோ திட்டத்துக்கு. மெட்ரோ திட்டம் ஒன்றிய மாநில அரசு இரண்டும் போட்டு செய்யக்கூடிய ஒரு திட்டம். இப்படியாக தான் இந்த மெட்ரோங்கிற கான்செப்ட் வந்தது. இந்த மெட்ரோங்கிற திட்டம் எப்படி வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு தமிழர்களை வஞ்சிக்கின்ற மனநிலையுடன் இந்த மத்திய அரசு, இந்த ஒன்றிய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை சொல்வதற்கு எந்த கூச்சமும் இல்லாமல் தமிழனுக்கு பைசா கிடையாதுன்னு அவங்க வெளிப்படையாக அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கலாம். மெட்ரோங்கிறது என்னது? சென்னை மாதிரி ஒரு மெட்ரோபாலிட்டன் காஸ்மோபாலிட்டன் சிட்டிக்கு மெட்ரோ தேவை அப்படின்னு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் மெட்ரோ பணியை வந்து இங்கே தொடங்குச்சு. அன்னைக்கு டிஎம்கே அரசு, கலைஞர் அவர்கள் முதலமைச்சர், டெப்டி சிஎம்மா mkstalin அவர்கள் இருந்தாங்க. அப்போ அறுபத்தி மூணாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபா மதிப்பில் மூன்று வழித்தடங்களை கொண்ட இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு ஒப்புதல் அளித்தது தமிழ்நாடு அரசு. ஓகேங்களா? அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு கோடி ரூபா. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான சென்ட்ரல் பட்ஜெட், ஒன்றிய பட்ஜெட்டில் இந்த திட்டத்திற்கான நிதி அறிவிப்பு வெளியிடப்பட்ட பின்னரும் இரண்டாயிரத்து ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையும் பொது முதலீட்டு வாரியத்தால், அதாவது பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு, பங்கு பகிர்வு மாதிரியின் கீழ் மத்திய துறை திட்டமாக பரிந்துரைக்கப்பட்ட நிலையிலும் இது அப்படியே க கிடப்பில் போட்டுருச்சு. இது உங்களுக்கு இது வந்து அனுமதிக்கப்பட்டது, அனுமதிக்கப்பட்டு இந்த திட்டம் வரப்போகுதுன்னு எல்லாம் தெளிவாயிருச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பட்ஜெட்லேயும் இது வெளியிடப்பட்டுருச்சு. நல்லா கவனிச்சு பாருங்க, எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுறோம் பாருங்க. அந்த பட்ஜெட் மாதிரியான காலகட்டத்தில் என்ன மாதிரியான ஏமாற்று வேலை நடக்குது பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இது வெளியிடப்பட்டிருக்கு. Metro, Tamil Nadu metro, Chennai metro குறித்து. அது என்ன ஸ்கீமில் வரப்போகுதுன்னா, பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு, பொது முதலீட்டு வாரியத்தினால இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் பணம் தர முடியாதுங்கிறாங்க. பணம் தர முடியாது என்பதற்கு அவர்கள் கூறுகிற காரணம் என்னன்னா, இது இந்த மெட்ரோ திட்டத்தை மாநில அரசு திட்டமாக எடுத்துக்கிட்டு நீங்களே செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு விழுக்காடு நேர்மை இருக்கா? அப்பட்டமான பாரபட்சம் இல்லை. ஒரு கடுமையான வார்த்தையை நான் பயன்படுத்துறேன், இது அயோக்கியத்தனம் இல்லை. அப்ப தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையாங்கிற கேள்வி வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க தமிழ்நாடுன்னு வரும்போது நிதியை இறக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அதிகமா வரி கொடுக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு, மகாராஷ்டிராவும். ஜிஎஸ்டி அதிகமா பகிர்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அதிகமா உழைப்பு இங்க இருக்கின்ற ஒரு ஹைப்பர் லோக்கல் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டி பக்கத்துல ஒரு நக்கலப்பட்டின்னு ஒரு கிராமம், ஒரு செல்லம்பட்டி, ஒரு கருமாத்தூர், ஒரு மல்லாங்கனருக்கு உள்ள இருக்க டெப்தா இருக்கக்கூடிய ஒரு கிராமம், நரிக்குடி, திருச்சுழின்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழன், ஒரு மூட்டை தூக்குற ஒரு தமிழனா இருக்கும், ஒரு தொழிலாளியா இருக்கட்டும், அங்க வேலை பார்க்குறவன் அவனுடைய உழைப்பு, ரத்தம், வேர்வை எல்லாம் இங்க வரியா டெல்லிக்கு போகுது. ஆனா திருப்பி அம்மா பைசா வர்றதில்ல. அம்மா பைசா உனக்கு தரமாட்டோம், சல்லி பைசா உனக்கு தரமாட்டோம்னு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஓப்பனா அறிவிக்கிறாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அது உங்க திட்டம் அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க உங்க திட்டமாகும்? பொது முதலீட்டு வாரியத்தால் அறிவிக்கப்பட்ட பங்கு பகிர்வது பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, கிட்டத்தட்ட இன்னைக்கு கணக்கு வச்சீங்கன்னா மிகச்சரியாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க அறிவிச்சுட்டு இப்போ நீங்க பார்த்துக்கோங்கன்னா என்னங்க அர்த்தம்? அப்ப சென்னை மெட்ரோ பத்தி உங்களுடைய நினைப்பு என்ன? சென்னையை பற்றி உங்களுடைய நினைவு என்ன? சென்னையிலேருந்து ஓட்டு வர்றதில்ல, ஆனா சென்னையிலேருந்து பணம் வருதுல்ல, சென்னையிலேருந்து நிதி வருதுல்ல, ஜிஎஸ்டி வருதுல்ல. உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டுக்காரன் தானே அதிகம் தரான், பீகார்காரனை விட தமிழ்நாட்டுக்காரன் தானே அதிகம் தரான். அப்ப தமிழ்நாட்டுக்காரனுக்கு எந்த வசதிக்கும் பணம் தர மாட்டேன், முடிஞ்சா நீயே பண்ணிக்கோங்கன்னா. நான் என்ன சொல்றேன், எல்லாத்தையும் மாநில அரசே பண்ணணும்னா ரொம்ப மகிழ்ச்சி. போக்குவரத்து, இராணுவம், இந்த அஞ்சல், இந்த மாதிரி மூன்று விஷயங்களை தவிர்த்து, வெளிவிவகாரத்துறை தவிர்த்து மீதி எல்லா உரிமைகளையும் எங்க மாநில அரசுக்கே கொடுத்துருங்க. ஒரு பேரிடர் காலத்துல என்ன மாதிரி இது பண்ணணும், தமிழ்நாடு அயல்நாட்டோட முதலீடு போடணுமா வேணாமா, தமிழ்நாடு மாநிலம் தனியாக சில விஷயங்களை தீர்மானிக்கிற விஷயத்துக்கு டெல்லி தலையிடாது, இந்த மாநில அரசே அந்த எஸ்சிஇசட்லேருந்து ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் வரையும் ஐடி பார்க் வர வரைக்கும் எல்லாத்தையும் இந்தியாங்கிற அமைப்பை தாண்டி தமிழ்நாடு பார்த்துக்கும். ஒரு பொதுவான விஷயங்கள் மட்டும் தவிர்க்க முடியாமல் நாங்கள் மாநில அரசில் தலையிடுவோம்னு ஒரு ஸ்கீம் வச்சிருங்க சார், தமிழ்நாடு பார்த்துக்கும் சார்.
சார், கொரோனா காலத்தில் தடுப்பூசி விஷயத்தில் நீங்கள் தான் தலையிட்டீங்க. தமிழ்நாடு பக்காவாக ரெடி பண்ணுச்சு. இந்தியாங்கிற அமைப்பில் வெளிநாட்டுக்காரன் முதலீடு பண்ணுகிற மாநிலம் எது, விரும்புகிற மாநிலம் எது? தமிழ்நாடு தான். அது சீனாக்காரனை எடுத்தாலும், ஜப்பான்காரனை எடுத்தாலும், அமெரிக்காவை எடுத்தாலும், ஜெர்மனி எடுத்தாலும் அவன் தமிழ்நாட்டுக்கு தான் வர விரும்புகிறான். ஸோ நாங்கள் வந்து தமிழ்நாடு தனியாக வெளிநாடுகளுடன் சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுடன் நாங்கள் சில வளர்ச்சி திட்டங்களை அமைத்துக் கொள்கிறோம் என்றால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ கூட பாருங்க, இந்த திட்டம் வந்து ஏசியா ஏசியா நிறுவனம்ங்கிற ஒரு நிறுவனமும் சீனா நிறுவனத்தோடையும் சேர்ந்து இதுக்கான ப்ராஜெக்ட் போட்டு தமிழ்நாடு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு போய்கிட்டு தான் இருக்கு. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடை நம்புவான். வளைகுடா நாட்டில் இருக்கிறவன் முதலீடுனா தமிழ்நாட்டை நம்புவான், அவனுக்கு தமிழ்நாடு தெரியும். வளைகுடா நாட்டில் இருக்கவங்க ஐரோப்பிய நாடுகள் எடுத்துட்டீங்கனாலும் தமிழ்நாடுனா என்னன்னு தெரியும். வெளிநாடுகள்ல இருந்து அதிக அந்நிய செலாவணியை ஈட்டி தர்றது தமிழன், இது டெல்லிக்கு தெரியும். தமிழ் இப்போ வளைகுடா நாட்டில் இருக்கான் பாருங்க, வளைகுடா நாட்டில் இருக்கக்கூடிய தமிழில் இருக்கான் பாருங்க, புதுக்கோட்டைக்காரனும் தஞ்சாவூர்காரனும் வேலூர்காரனும், அவன் உழைச்சி அந்த நாட்டு பணத்தையும் இங்கே பேங்க்ல மாற்றி தமிழ்நாட்டுக்கு பணமாக தர்றான், இந்திய அரசுக்கு பணமாக தர்றான். இந்திய அரசுக்கு அவ்வளோ பணம் அந்நிய செலாவணி தர்றது தமிழன். ஐரோப்பிய நாடுகளுக்கும் போயிட்டு வர்றதும் மிகப்பெரிய இன்ஜினியர் சாஃப்ட்வேர்ஸாக இருக்கிறதும் இந்தியாவின் பெருமை மிகு அடையாளங்களாக இருப்பது தமிழன். இந்த அடையாளங்கள்லாம் உங்களுக்கு வேணும். ஆனால் ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு பணம் உங்களால் ஒதுக்க முடியாது, ஒரு பைசா தர முடியாது. வேணா ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ராஜெக்டாக எடுத்து நீங்கள் செய்யுங்கன்னு அறிவிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் யாருக்கெல்லாம் தந்திருக்கீங்க? கடந்த இரண்டு ஆண்டுகளில் சொல்கிறேன் கேளுங்க, டெல்லி மெட்ரோவுக்கு நாற்பத்தி மூணாயிரம் கோடி தந்திருக்கீங்க, பெங்களூர் மெட்ரோவிற்கு ஏழாயிரம் கோடி தந்திருக்கீங்க, மும்பை மெட்ரோவிற்கு நாலாயிரம் கோடி தந்திருக்கீங்க, சூரத் மெட்ரோவிற்கு நான்காயிரம் கோடி தந்திருக்கீங்க, சென்னை மெட்ரோவுக்கு ஒரு பைசா தரல, தர முடியாதுன்னு வேற சொல்லியிருக்கீங்கன்னா அப்ப வெளிப்படையா தமிழன் இழிச்சவாயன், தமிழன் எங்க எதிரி, தமிழ்நாட்டுக்கு தரமாட்டோம்னு சொல்றீங்க. அப்ப எல்லாத்தையும் தமிழ்நாட்டையே தீர்மானிக்க விட்டுருங்க. நாங்க ஏன் சார் உங்கள்கிட்ட நிக்கணும், உங்கள்கிட்ட ஏன் சார் நிதி கொடுக்கணும், உங்களுக்கு ஏன் சார் வரி கட்டணும்? எங்களுக்கு புரியல. எங்களுடைய உழைப்பு வேணும், எங்களுடைய பணம் வேணும், ரத்தம் வேணும், வேர்வை வேணும், எங்களுடைய அறிவு வேணும், எங்களுடைய வெளிநாட்டு பண பரிவர்த்தனைகள் வேணும், எங்களை எங்களுடைய பெருமைமிகு அடையாளங்கள் வேணும், எங்களுடைய திருவள்ளுவர் வேணும், எங்களுடைய திருக்குறள் வேணும், எங்கள் மெட்ராஸ் வேணும், உங்களுடைய வேலை வாய்ப்புக்கு தமிழ்நாடு வேணும், பீகார்காரங்க உத்தரப்பிரதேசத்துக்கு வேலை வாய்ப்பு தர்றதுக்கு இங்கே வேணும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பைசா நாங்கள் தரமாட்டோம் என்று வெளிப்படையாக கூறினால் தமிழர்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்வது? இவ்வளவு வெளிப்படையாக வஞ்ச ஒன்றிய அரசு, இந்த பாஜக அரசு தமிழர்களை வஞ்சிக்குதுங்கிறதுக்கு இதை விட என்ன சார் ஆதாரம் வேணும்? இப்போ நான் சொன்ன புள்ளி விவரங்களை எதையாவது மறுத்து, இல்லை தம்பி நாங்கள் ஒன்றும் மும்பை ப்ராஜெக்ட்டுக்கு தரல, டெல்லிக்கு தரல, யாருக்குமே தரல அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
உங்களுக்கு வரி தராத, உங்களுக்கு ஒன்றுமே செய்யாத வட இந்தியாவுக்கு கொடுக்க முடியுது. உங்களுக்கு இவ்வளவு வரியும் கொடுத்து அடையாளத்தையும் கொடுத்து இந்த நாட்டை வலுப்படுத்தி பெருமைப்படுத்துகிற தமிழனுக்கு ஒரு பைசா தர முடியாதுன்னு உங்களால் சொல்ல முடியுதுன்னா இது எப்படி எடுத்துக்கிறது? இப்போ பாருங்க, இந்த இந்த மெட்ரோங்கிறது அன்றாட தமிழர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழருக்கு மட்டுமா சார்? தமிழ்நாட்டில் சென்னையில் தமிழை மட்டுமா சார் இருக்கா? தமிழை இல்லாத பிறமொழிக்காரன் வட இந்தியர்கள், மலையாளிகள், தெலுங்கர்கள் எல்லாரும் இங்கே இருக்காங்க சார். அவங்க எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தமிழர் மட்டும் பார்க்குறீங்க பாருங்க. பிற மாநிலங்களுக்கெல்லாம் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கோடி மேலே நீங்கள் ஒதுக்கி இருக்கிறதா நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இதை இப்போ எந்தெந்த இதுலேருந்து பயன்படுத்து பாருங்கள். திருவொற்றியூர் விம்கோ நகர்லேருந்து நம்ம ஏர்போர்ட் வரையும் போகுது. சென்ட்ரல் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து பரங்கிமலை வரையும் ஒன்று இருக்குது. இதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டு இரண்டாம் கட்டமாக மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம், கலங்கரை விளக்கத்திலிருந்து பூந்தமல்லி, மாதவரத்திலிருந்து சிறுசேரி சிப்காட் வரையிலான வழித்தடங்களில் மெட்ரோ பணிகள் தொடங்கப்பட்டன. பதினெட்டு நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பணிகளுக்கான திட்ட மதிப்பு அறுபத்தி மூணாயிரத்து கோடி அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி. இதில் ஒன்றிய அரசின் பங்கு ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு கோடி ஆகும். இது இறுதிப் பணிக்குள் இந்த பணிகளை முடிக்கும் நோக்கில் பணிகள் வேகமாக மாநில அரசு நடத்திக்கிட்டு வருது. இந்த ப பணிக்கு, இந்த பங்களிப்புக்கு, இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மெட்ரோ திட்டத்திற்கு ஒரு பைசா கூட இப்போ வரையும் வழங்கப்படலை. ஏன்னு கேட்டால் வழங்க முடியாது, ஏன்னா இது உங்க மாநில அரசு திட்டம்னு சொல்லுது. அதாவது நம்ம மாநில அரசு திட்டமா? இது இந்திய திட்டம் இல்லையா? இந்தியாக்குள்ள சென்னை இருக்கா, இந்தியாக்குள்ள தமிழ்நாடு இருக்கான்னு தெரியல. இவ்வளவு வெளிப்படையா பேசுறீங்களே சார், இவ்வளவு வெளிப்படையா பேசுறீங்களே, ஆ இவ்வளோ ஓப்பனாக பேசுறீங்களே, வடிவேலு சொல்கிற மாதிரி எதையுமே ஃப்ராங்காக பேசுகிறாருங்கிற மாதிரி இவ்வளோ ஓப்பனாக நாங்கள் தமிழனுக்கு எதிரி, தமிழ்நாட்டுக்கு நிதி தர மாட்டோம்னு ஒரு இந்திய நாட்டில் இருந்துக்கிட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னால் இது நாங்கள் எப்படி? ஆனால் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? தமிழ்நாட்டுக்காரன் பிரிவினவாதி, இந்த பெரியார் ஈவேரா பிரிவினவாதி, அண்ணா பிரிவினவாதி, திராவிட கட்சிகள் செப்பரேட்டிசம்ங்கிறீங்க. யாரு சார் பிரிவினவாதம் பண்ணுறா? தமிழனை பிரித்து பிரித்து பார்க்கறது நீங்கள், தமிழ்நாட்டுக்கு நிதி தர மாட்டோம்னு சொல்கிறது நீங்கள், மாற்றாந்தாய் மனப்பான்மை நீங்கள். ஆனால் தமிழனை இவ்வளோ ஓப்பனாக இப்போ நீங்கள் நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன் சார். நிர்மலா சீதாராமனுக்கு இந்த கோரிக்கை வச்சிருக்கு. நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வேற சொல்றீங்க. இப்போ நான் கொடுத்த அந்த ஆதாரங்களை எதையாவது மறுத்து, தம்பி ஜீவா நீ சொல்றது தப்புப்பா, ஏழாயிரம் கோடி எட்டாயிரம் கோடிங்கிறீங்க, எல்லா கோடியும் நாங்கள் தந்திருக்கோம்னு ஒரு ஆதாரம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஏற்கனவே அவங்க தரதா சொன்ன நிதிக்கே ஆதாரம் தரல. இப்போ நாங்கள் கேட்டிருக்கேன், நான் சொன்னதில் ஏதாவது ஒரு விஷயம் தப்பு, தம்பி நீங்கள் டெல்லி மெட்ரோக்கு இவ்வளோன்னு சொன்னீங்க, மும்பை மெட்ரோக்கு இவ்வளோன்னு சொன்னீங்க, சூரத் மெட்ரோக்கு இவ்வளோன்னு சொன்னீங்க, அதெல்லாம் அப்படிலாம் இல்லை தம்பி, நீங்களாம் அடிச்சு விடாதீங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நான் அதை ஆதாரத்தோட சொல்கிறேன். இதை மறுத்து பேச சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நிர்மலா சீதாராமன்ட்ட முதலமைச்சர் இந்த கோரிக்கை வச்சிருக்காரு, ரெண்டாம் மற்றும் மூன்றாம் கட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்க வேண்டும்னு. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு? நிர்மலா சீதாராமன் என்ன பதில் சொல்றாரு?
சென்ட்ரல் மினிஸ்டர் என்ன பதில் சொல்றாரு? பிரதமர் modi என்ன பதில் சொல்றாரு? ஏதாவது வந்தே பாரத்னா நாகர்கோவிலிருந்து நம்ம கோட்டாறு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இது காமிச்சிக்கிட்டு இருக்கிறாரு, நான் வந்து தமிழ்நாட்டுக்கு செய்கிறேன்னு. ஆனால் தமிழ்நாட்டில் மெட்ரோ திட்டத்திற்கு சென்னை, கோவை, மதுரைன்னு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வஞ்சித்ததோடு மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நடந்து தொடைபெற்று நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வழித்தடங்களுக்கும் பணம் தர மாட்டேன்னு சொல்கிறதும், ஏற்கனவே சேர்ந்து சேர்றதா ஒப்பந்தம் போட்டு அதுக்கான பணியை எல்லாம் பண்ணி அந்த பணத்தை தரமாட்டியாது, நீங்கள் முடிஞ்சால் பார்த்துக்கோங்க என்று சொல்வதும் அப்பட்டமான தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற போக்கா இல்லையா? தமிழர் விரோத போக்குன்னு கூட சொல்ல மாட்டேன். தமிழ்நாடு, சென்னை, சென்னைங்கிறப்ப தமிழர் அல்லாதோர் நிறைய பேர் இருக்காங்க, மலையாளி, மார்வாடி எல்லாருமே. உங்களுடைய வட இந்திய தொழிலாளர்கள் இவ்வளோ பேர் வா வாழ்கின்ற இந்த புவி பரப்பை நீங்கள் இந்த மொழி தேசிய இனமெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு தமிழ்நாடுனாலே பிடிக்காது, தமிழர்கள்னு சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். சென்னையில் எல்லாரும் இருக்காங்க சார். அப்படி இருக்கும்போது இப்படி ஓப்பனாக ஒரு புறக்கணிப்பு செய்வதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது? அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடாத எல்லாரையும் புறக்கணிப்போம். அது வயநாடாக இருந்தா என்ன, தமிழ்நாடாக இருந்தா என்ன, மேற்கு வங்கமாக இருந்தா என்ன, எங்களுக்கு ஓட்டு போடாத பார்ட்டியாக ஓட்டு போட்ட மாநிலமாகிற ஒரே பகுப்பாய்வு தான் எங்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் நாங்கள் புறக்கணிப்போம் என்றால் இதை தமிழர்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள், வங்காளிகள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்து கொண்டிருக்க மாட்டார், மேற்கு வங்க முதலமைச்சர் மரியாதைக்குரிய மம்தா பார்த்து கொண்டிருக்க மாட்டார், பிற மாநில முதலமைச்சர்களும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கையில் எடுத்து மாநிலங்களை அழிக்கின்ற இந்த திட்டங்களை, மாநிலங்களை ஓப்பனாக அழிப்போம் என்று சொல்கின்ற இந்த ஒன்றிய அரசின் வஞ்சக போக்குக்கு எதிராக அனைவரும் அரசியல் விழிப்புணர்வு பெறணும். இது மிகப்பெரிய அரசியலாம் கிடையாதுங்க, நம்ம வயிறு சார்ந்த விஷயம். நம்ம நேரடியாக நம்ம வாழ்வாதாரத்தை அளிக்கின்ற இந்த டெல்லியின் வஞ்சக போக்கை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இதை திமுக வெர்சஸ் பாஜக மாதிரி மாற்றிவிட பாஜக தலைவர்கள் முயற்சி பண்ணுவாங்க. திமுக கேட்குது, தி திமுக கேட்கலையா, தமிழ்நாடு கேட்குது. அவர் அழகாக ட்விஸ்ட் பண்ணுவாங்க, இது திமுக பிரச்சனை அப்படின்னு. எச் ராஜா போன்றவர்களும் பணம் தரமாட்டோம்னு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாஜக கூட்டணி கட்சியான அன்புமணி, நீங்கள் என்ன ஜெயிக்க வச்சீங்களா உங்களுக்கு பணம் தரதுக்குன்னு கேட்குறாங்க. இன்றைக்கி என்னன்னா ஒரு ஒரு ஒன்றிய அமைச்சர் ஒரு பைசா உனக்கு தரமாட்டேன்னு ஓப்பனாக சொல்கிறாங்கன்னா எனக்கு புரியல. எல்லா பணத்தையும் நீங்களே போட்டு கட்டுங்க, தமிழ்நாடு அரசே பணம் போட்டுக்கிட்டோம், மத்திய அரசு தரமாட்டோம்னு சொன்னால் அப்போ தமிழ்நாடு என்ன, தமிழர்கள் இளிச்சவாயர்களா? இந்தியாவுடன் இருக்கின்ற ஒரு மாநிலத்தை இப்படி இந்தியா தொடர்ந்து தூக்கி அடிப்பதும் பிரி பிரித்து பேசுவதும் பழி வாங்குவதுமாக இருந்தால் தமிழர்கள் எங்கு போவார்கள்? மம்தா பானர்ஜியும் இதை கேட்க வேண்டும், தமிழ்நாடு முதலமைச்சரும் இதை கேட்டிருக்கிறார். இது இந்தியாவில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான போக்கு, மாநிலங்களையே இல்லாமல் ஆக்குகின்ற இந்த போக்கு நாம் கண்டித்து கண்டிப்பாக இதை மக்களிடம் அரசியல்படுத்த வேண்டிய கடமை ஊடகங்களுக்கு உண்டு அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விரிவான உங்களுக்கு விழிப்புணர்வு காணொளிகள் வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.